சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஸ்ரவேலர் ஜனங்களுடைய காரியங்களை சம்மரைஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க போகிறோம். அந்த ஜனங்கள் பத்து முறை தேவனை சோதித்தார்கள் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு பதிலாக பத்து முறை தேவன் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டினார்கள் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல வந்து சொல்லலாம். இந்த ஜனங்கள் நடந்து வந்த எல்லா பாதைகளிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரதான தேவையான சரீரத்தின் தேவையவே வச்சு கர்த்தர்கிட்ட முறையிட்டு கொண்டே இருந்தாங்க. அப்போ இனி இந்த சரீரத்திற்கான தேவையே செல்லுபடி ஆகாது, இனி இந்த கானான் தேசத்திற்குள்ள நுழைஞ்சா நம்ம செத்தே போயிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுனால தான் வாங்க நமக்குன்னு ஒரு தலைவனை ஏற்படுத்தி நம்ம எகிப்துக்கே திரும்பி போகலாம், நான் அடிமைத்தனத்துக்கு போய் நான் இருக்கிறேன், ஆனால் இந்த கானான் தேசம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அந்த ஜனங்கள் அந்த கானானுக்குள்ள நுழையிற ப்ராசஸ் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ் அப்படின்னு அவங்களா ஃபீல் பண்ணி அவங்க என்ன செஞ்சாங்க, கானான் தேசத்திற்குள்ள நுழையாம நம்ம எகிப்துக்கு போகலாங்கிற முடிவு எடுத்தாங்க. அப்போ அறியாத ஒரு காரியத்தை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஏற்கனவே எனக்கு நல்ல அறிமுகமான என்னுடைய பழைய வாழ்க்கை எனக்கு பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்கிற முடிவுக்கே அந்த ஜனங்கள் வந்துட்டாங்க. நமக்கு நல்லா தெரியும், பரலோகத்துக்கு போகிற வழி ரொம்ப குறுகலான வழி. அது வந்து பாடுகளோட, துன்பங்களோட, வருத்தங்களோட, அதில் வெற்றியோட நம்ம போகணும்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம கடந்தா தான் அந்த பரலோக வாசலுக்கு போக முடியும்னு நமக்கு நல்லா தெரியும். பவுல் அப்போஸ்தலர் வந்து அவர் எவ்வளவு துன்பப்பட்டாரா, நிர்வாணமாக இருந்தார், அவர் வந்து பசியோடு இருந்தார், நாசமோசம் அவரை தாக்கினது, சவுக்கடிகள் பட்டார். இவை எல்லாவற்றின் வழியாகவும் நான் என்ன செய்கிறேன், கர்த்தர்கிட்ட இன்னும் நெருங்கி கிட்டி சேர்கிறேன்னு சொன்னார். நீங்கள் நிறைய பேரை சொல்கிறத நீங்கள் கேட்டி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்டிருக்கேன். ரொம்ப கர்த்தரோடு நடந்தால் நமக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறவங்க லைஃபு எப்போதுமே ஹாப்பியாக இருக்காது. ரொம்ப ஸ்பிரிச்சுவலுக்குள்ளே மூழ்கி போகிறவங்க லைஃப்பில் அவங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் போராட்டம், அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கும் போராட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் நிறைய பேருக்குள்ளே இருக்குது. நிறைய பேருக்குள்ளே இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த தாட் ப்ராசஸ் இருக்குது. இந்த கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ளே இந்த தாட் ப்ராசஸ் இருக்குது. இந்த தாட் ப்ராசஸ் என்ன செய்யும்னா, தாங்களும் முன்னேறி போக விடாது, தன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் முன்னேறி போக அனுமதிக்காது. இந்த பரிசேயர் சதுசேயர் போல அவங்களும் பரலோகத்துக்கு போகிற வழியில போக மாட்டாங்க, போகிறவங்களையும் வழி விடாதபடி அவங்க அந்த வழியை அடைத்து வைத்து இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இந்த பத்து பேர் என்ன செய்கிறாங்க, கானான் தேசத்திற்கு வேவி பார்த்துட்டு வந்து அவங்க இருதயத்துல என்ன நினைச்சாங்களோ அதை இந்த மொத்த ஜனங்களுக்கு அறிவித்தாங்க. அந்த இரண்டு பேர் வந்து சொல்றாங்க, இல்லை நம்ம உடனே போய் சுதந்திரிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்க ஆளே இல்லை. இப்போ நம்மளே பாருங்களேன், ஒருத்தர் ஒரு பன்னெண்டு பேர் ஒரு ஒரு புது சர்ச்சுக்கு வந்து நம்ம போகிறோம். அந்த சர்ச்லேருந்து வர்ற பத்து பேர் இந்த சர்ச்சை பற்றி நல்ல ஒப்பீனியன் சொல்லலை, பாஸ்டர் சரியில்லை, பிரசங்கம் சரியில்லை, ஆராதனை சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் சொல்கிறாங்க ரொம்ப அருமையான தேவாலயம், ஆவியானவரின் அசைவாடல் அவ்வளவு அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், பொதுவாக கேட்குறவங்க ஒரு மனு மாம்சீகரிகமாக பார்த்தீங்கன்னா பத்து பேர் அந்த சர்ச்சை பற்றி நல்ல ஒப்பீனியன் சொல்லலை, ரெண்டு பேர் அந்த சர்ச்சை பற்றி நல்ல ஒப்பீனியன் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தான் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த ஜனங்கள் அப்படி தான் வந்து இந்த இந்த காரியத்தை வந்து கேரி ஆன் பண்ணாங்க. ஆனால் இந்த பத்து பேருடைய வாயின் வார்த்தைகளை அவங்க நம்பினாங்களே ஒழிய தன்னை நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரின் வார்த்தையை அவங்க நம்ப மறந்து போனாங்க. ஒரு ஆலயம் பிளவுபட்டுச்சு அப்படின்னா ஊழியரை நோக்கி போகிற ஜனங்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்மளை இந்த ஆலயத்துக்கு அழைச்சு கொண்டு வந்தது தேவன் அல்லவோ, என்ன இந்த ஆலயத்துல நிலைநிறுத்தினது தேவன் அல்லவோ, தேவன் கிட்ட கேட்டு ஒரு முடிவு எடுக்கணுங்கிற அந்த சிந்தனைக்குள்ள நிறைய பேர் போறதே இல்லை. இந்த கானான் தேசத்துல அப்படிதான் நடந்துச்சு. எல்லாரும் கிளம்பி ரா ஃபுல்லா அழுது வாங்க நம்ம திரும்ப வந்து கானான் தேசத்துக்கே போலான்னு முடிவு எடுக்கிற அளவுக்கு அந்த பத்து பேருடைய வாயின் வார்த்தையை அவ்வளவாக விசுவசிச்சாங்க. ஏன்னா மொத்த ஜனங்களுக்கும் தேவனோட ஐக்கியமே இல்லை. தேவனுடைய அற்புதங்களை வாங்கினாங்க, தேவனுடைய வல்லமையினால விடுதலையை வாங்கினாங்க, தேவனுடைய கிருபையினால சாப்பாடு சாப்பிட்டாங்க, ட்ரெஸ்ஸு பழசா போகலை, கால் செப்பல் தேஞ்சு போகலை, வெயிலோ மழையோ எதுவுமே அவங்க தாக்கலை, எல்லா அற்புதங்களும் பெற்றுக்கொண்டாச்சு. ஆனா அவங்க இவ்வளவு அற்புதங்களையும் மனுஷன் பிரகாரமாக ம ஒரு மனுஷன் கர்த்தர்கிட்ட கேட்டு மனுஷன் மூலமாக தான் பெற்றுக்கொண்டோமேன்னு நினைச்சாங்களே ஒழிய இது தேவன் தங்களுக்கு பண்ணதா அவங்க வந்து இருதயத்துல அதை உணரவே இல்லை. அதனாலதான் மனுஷன் வாயின் வார்த்தையை நம்பினாங்களே ஒழிய தேவன் அல்லவோ நம்மளை கானான் தேசத்துக்கு கூட்டு போவேன்னு சொல்லியிருக்கிறாரு, அது எப்படி பொய்த்து போகும்னு அவங்க அதை யோசிக்கவே இல்லை. நம்மள எத்தனை பேரு தீர்க்கதரிசினி சொன்னா தீர்க்கதரிசி சொன்னாரு, அந்த பெரிய வல்லமையான ஊழியர் சொன்னாருன்னு ஊழியருடைய வாயின் வார்த்தையை கனப்படுத்தி தேவன்கிட்ட நெருங்கி சேரவோ இல்லை தேவன்கிட்ட இருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளவோ இன்னும் அந்த தூரத்துல நிற்கிற ஜனங்கள் ஈஸியா வழி விலகி போய் தேவனுடைய அந்த பரம திட்டத்திலிருந்து விலகி போக கூடும் அப்படிங்கிறத இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல இருந்து பார்க்கிறோம். எண்ணாகமம் பதினாலு ஒன்பதுல கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை விட்டு அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். அந்த ரெண்டு பேரு அவ்வளவு கிளியரா தெளிவா சொல்றாங்க. அவங்க தான் பார்க்க ப ஜைஜாண்டிக்கா ரொம்ப பயங்கரமா இருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு கர்த்தர் இல்லை, அவங்கள பாதுகாத்த நிழல் அவங்கள விட்டு விலகி போச்சுங்கிற அந்த ஆழமான பார்வையை அவங்க ரெண்டு பேரும் பெற்றிருந்தாங்க. நம்மகிட்டையும் கர்த்தரை தான் கேட்கிறாரு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிரசங்கியார், நிறைய தீர்க்கதரிசி, நிறைய சுவிசேஷகர், நிறைய பாடலாசிரியர்கள், நிறைய ஆராதனை வீரர்கள், இத்தனை பேர் பின்னாடியும் நம்ம போய்கிட்டு இருக்கோமா? இல்லை தேவன் ஒருவரை ஆராதித்து இவங்களை நம்மளுடைய காரியங்கள்ல அவங்களுடைய ஆராதனையில பங்கு கொள்றது, அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கறது, இதெல்லாம் தப்பே இல்லை. இந்த ஊழியர்கள் எல்லாரையும் நியமிச்சது நமக்காகத்தான் கர்த்தர். ஆனாலும் இந்த ஊழியர்களிலும் மேலான ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் தேவன். தேவனோட உறவு கொண்டு ஊழியர்கள்கிட்டையும் நம்ம என்ன செய்யணும்? ஆலோசனை கேட்கணும், தப்பில்லை. ஊழியர்கிட்ட மட்டுமே ஆலோசனை கேட்பேன், நான் தேவனோடு இருக்கிற உறவுல நான் தள்ளி தான் இருப்பேன், நீங்க கேட்டு சொல்லுங்க, நீங்க ஜெபிச்சு சொல்லுங்க, நீங்க உபவாசம் இருந்து சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நான் செய்யறது சரியா அப்படின்ட்டு இந்த ஜனங்கள் அந்த பத்து பேருடைய வாயின் வார்த்தைகளை கேட்டாங்க. ஆனா தேவன் அவங்களுக்கு கொடுத்த வார்த்தையை மறந்து போனாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல, இன்னும் வரும் காலகட்டத்துல கடைசி நாட்கள்ல நிறைய பேர் எழும்பி நான் தான் கிறிஸ்துன்னு சொன்னா அதை நம்புற ஜனக்கூட்டங்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, கடைசி நாட்கள்ல இப்படிலாம் நடக்கும். நான் போனதுக்கு அப்புறம் பவுல் சொல்றாரு, மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். ஓநாய் வந்தன, கரடி வந்தானே, சிங்கம் வந்தானே, நான் கர்த்தருக்குள்ள நிலைத்திருந்தா எந்த ஓநாயாவது என்கிட்ட அதோடைய சிந்தனைகளை புகுத்த முடியுமா அப்படிங்கிறத அந்த ஜனங்க வந்து நம்பலை. ஏன்னா அவங்க வந்து மனுஷன் முறைமையாக வாயிலிருந்து சொல்றதை நம்புனாங்க. நம்ம கிட்ட கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு அநேக பிரசங்கங்கள் நமக்கு கிடைக்குது, அநேக வார்த்தைகள் நமக்கு கிடைக்குது, இதெல்லாம் கேளு, இதனால நீ விசுவாசத்துல வளர்ந்தா எனக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் இந்த காரியத்தை காட்டிலும் நீ என்னோட தனியான உறவில் வளர்ந்திருக்கிறாயா அப்படின்னு கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. ஏன்னா எல்லா ஊழியர்களை பத்தி நமக்கு தெரிஞ்சிருந்தோம், எல்லா ஊழியர்களுக்கும் நம்மளை தெரிஞ்சிருந்தாலும் தேவனுக்கு நம்மளுக்கு நம்மளை தெரியுமா? நமக்கு தேவனோட பர்சனலான ஐக்கியம் இருக்கா? இந்த ஆறு லட்சம் புருஷர்களும் எந்த நம்பிக்கையில இஸ்ரவே எகிப்தை விட்டு வந்தாங்கன்னா, தேவன் தங்களை கானான் தேசத்திற்கு கூட்டி கொண்டு போவார்னு வந்துட்டாங்க. ஆனா வந்த நாளிலிருந்து தேவனை நம்பல. வெளியே வரும்போது இருந்த நம்பிக்கை அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இல்லை. ரட்சிக்கப்படும் போது இருந்த நம்ம கிட்ட இருந்த விசுவாச நம்பிக்கை இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் இனி என் மரணமே ஆனாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டாருங்கிற விசுவாசம் நமக்கு இருக்கா? அப்படி இல்லாமல் போனோம்னா கண்டிப்பா அந்த ஜனங்களை போல வாங்க திரும்ப நம்ம பழைய வாழ்க்கைக்கு போகலாம், வாங்க நம்ம யாரு எந்த மனுஷனுடைய உதவியவாது நாடலாம். இந்த மனுஷன் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அந்த மனுஷன் இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு நம்ம இந்த ஜனங்களைப் போல தேவனுடைய கோபாக்கினைக்கு உள்ளானவர்களாக மாறி போவோம். எந்த மனுஷனையும் அல்ல, வாக்கு கொடுத்தவர் கர்த்தர், அதை விசுவசித்து நடப்போம். கர்த்தர் சொன்னவர் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். God bless you.